ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டெல்லி அசாட்பூர் மண்டியிலே தான் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா டெல்லி உள்ளே தான் இருக்கோம். டெல்லி விட்டு அவுட் பண்ணலை. நம்ம அஜாப்பூர் மார்க்கெட்டில் வந்து ஆப்பிள் ஏற்றுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது அங்கே போய் ஏற்றணும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஏற்ற வந்திருக்கிறது அலிப்பூர் பார்க்கிங் சொல்லியிருக்கோம்ல, அதை தாண்டி வந்திருக்கோம். இவங்க ஆப்பிள் பாக்ஸ் நல்லா பேக் பண்ணி வருது. அதை ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக கீழே எடுக்கிறாங்க. எடுத்து அதில் மேலே வந்து லேபிள் ஓட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க லேபிள் ஒட்டி பேக் பண்ணுறாங்க இவங்க. இப்போ நம்ம என்ன ஆச்சுன்னா, நம்ம லோடு ஏற்றும் போதே வந்து ஸ்டார்டிங்லேருந்தே சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லாங் சேஸு லெவலாக போடுங்க. அப்படி நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் ஹைட் ஏற்றி ஃப்ரண்ட் வெயிட் வந்துச்சுன்னா எங்களுக்கு லெவல் பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்காங்க, ட்ரிங்க்ஸில் இருக்காங்க. லோடு இங்கே லோடு செட் ஆகிடுச்சு நமக்கு. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அது அந்த பக்கம் அந்த வண்டிக்கு அங்காண்ட நின்றுட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம ஆர்டிஓ எம்பி சேர்ந்து ஆர்டிஓ எத்தனை வண்டி நிற்கிது பாருங்கள். டிரைவர் எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்கள். நம்ம ஃபைல் எல்லாம் எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு மகாராஷ்டிரா வண்டியில் வீடியோ எடுக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்டு உள்ளே உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கனாபுரம் ரோட்டில் இருக்கிற டிவிஎஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள கொஞ்சம் சின்ன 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 வேலைங்க இருக்குது. அது இல்லாமல் ஒன்று இருபது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருந்தால் டீசல் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆலுவா வந்தாச்சு. இப்போ தான் வந்தோம். இந்த வண்டி அங்கே நிற்கிது பாருங்கள், நம்ம வண்டி.
வணக்கம்னா மாப்பிள.
கடை வந்து இப்போயே ஓப்பனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. லோடு இறக்கிட்டு இருக்காங்க. அது இறக்கி முடிச்சோன்னா உங்களுக்கு இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து லோடு இறக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இங்கே ஆப்பிள் அந்த ஐட்டெல்லாம் வந்து இறக்கி வச்சு அதை ஓப்பன் பண்ணி வச்சு அதிலே ரேட் போட்டு வச்சுருக்காங்க. இதில் உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்க. லோடு இறக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பத்து கிலோ கிரேடு பேரிக்காய், மாதுளை, ஆப்பிள் சைஸ் டிஃப்ரெண்ட்டு. இது கொய்யாப்பழம், ப்ளம்ஸ், க்ரீன் ஆப்பிள். இது ராம்டான், ராம்டன் பேஷன் ஃப்ரூ ஃப்ரூட். இது வந்து ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு.
அப்ப இது அவங்க ஆத்த அமல ஆரஞ்சா, இது அவங்க பாட்டி பம்மில ஆரஞ்சா?
ஆமா தம்பி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆலுவாலே தான் இருக்கோம். அவங்க வந்து இன்றைக்கி லோடு இறக்கல ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இறக்குறதும் டவுட்டுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலை. அங்கே கடைக்கு முன்னாடி வந்து வண்டி நிப்பாட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து நிப்பாட்டினா கா போலீஸ் வந்து கேஸ் போட்டுருவாங்களாம், சலன் போட்டுருவாங்களாம். அதனால் சொல்லிட்டு இங்கே ஒரு ரோடு இருந்துச்சு பக்கத்துலேயே, அது உள்ளே வந்து வண்டி விட்டுருக்கோம். மழை மழை வர்ற மாதிரியே தான் இருக்குது, வெயிலே வரல. இப்போ தான் லைட்டாக தூறல் போடுது. வெறும் கிளைமேட்டை பாருங்கள். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறே கால் ஆகுது. நம்ம லோடு இறக்க வேண்டிய கடை வந்து இங்கே இதான் நம்ம லோடு இறக்க வேண்டிய கடை. இடம் இல்லாததால் எங்கே நிப்பாட்டுறது? அவங்க அந்த கடையிலே ஒன்றும் பார்க்கிங் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. பக்கத்தில் பார்க்கிங் வசதி எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து என்ன பண்ணுறது, இங்கே நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
நாளைக்கு இறக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அது இல்லை, இதில் நம்மளது ஆப்பிள் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பேரிக்காய் வேறு இருக்குது. தார்பாய் போட்டே தான் இருக்குது. லோடு ஏற்றி நீ என்னைக்கு நம்ம பத்தாம் தேதி லோடு ஏற்றணும், லோடு ஏற்றி கிளம்பணும். இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டேட், பதினாலு நாலு நாலு நாள் ஆச்சு. பேரிக்காய்லாம் தாங்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா ஹீட்டில் ஆப்பிள் கூட தாங்கும், பேரிக்காய் தாங்குமா என்னன்னு தெரியல. அவங்க நிப்பாட்டி வச்சுருக்காங்க. பா என்ன பண்ணுவாங்க என்னன்னு தெரியலை. இதுக்கே வந்து நேற்று நம்ம ஃபோன் பண்ணி கேட்டப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர் பக்கமாக வண்டி நிப்பாட்டிங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டில் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னதால அப்புறம் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எப்போ இறக்குறாங்க என்னன்னு தெரியலை. பாருங்க வண்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஏய், நீ ரொம்ப அழுக்கா இருக்க.
ஃபுல்லாக அந்த பக்கம்லாம் மேலெலாம் மழைன்றதால வண்டியில் இந்த ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் இருக்கும், அது கூட தெரியல. போயிட்டு லோடு இறக்கிட்டு திரும்ப என்ன எந்த பக்கம் என்ன லோடு ஏற்றுறோன்னு தெரியலை. இங்கேருந்து ஊர் பக்கம் போயிட்டு தான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மழை தண்ணியில் வந்ததா இல்லை உள்ளே ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சா அதோட தண்ணி வருதானு தெரியல. லோடு இறக்க தார் போய் ஓப்பன் பண்ணால் தான் என்ன கண்டிஷன்றது தெரியும். போயிட்டு தான் வாட்டர் சர்வீஸ் பண்ணணும் வண்டியை. அதோட இன்னொரு இது வேறு நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, நம்ம வண்டியில் வந்து சமையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி சாம்பார் வைக்கிறது ரெடி பண்ணி சாம்பார் வந்து பருப்பை வந்து குக்கரில் வச்சு விசிலும் விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம் பருப்பு விசில் வந்ததுமே கேஸ் காலி ஆயிடுச்சு.
அடங்கொம்மால.
அப்புறம் அங்கே கேட்டோம், ரெண்டு மூணு இடத்துல இருந்துச்சு கேட்டோம். அவங்களாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படியே எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணலாம், கேஸ் பிடிச்சி தர மாட்டாங்களாம், ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி அப்படியே இதை கொடுத்துட்டு அது வாங்குற மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் ஓனர்கிட்ட கேட்டதை அப்படி வேணான்ட்டாங்க. அப்புறம் எங்களுக்கும் அது வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் இங்கே இந்த கடையில் நாங்கள் லோடு இருக்க வந்த கடையிலே வந்து கே கேன்டீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயே தான் மதியம் சாப்பிட்டோம். இப்போ இங்கே ஒரு கடையில் போய் கேட்டு வந்தோம், ஆறு மணிக்கு மேலே கேஸ் வரும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கூட இருந்த அண்ணா வந்து போயிருக்காங்க. அங்கே போயிட்டு கேட்டாங்கன்னா பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா சிலிண்டர் எடுத்துகிட்டு போய் ட்ரம் எடுத்துகிட்டு போயிட்டு பிடிச்சிக்கணும்.
பார்ப்போம் எப்போ இறக்குறாங்க என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வண்டி ஓரமாக நிப்பாட்டிருந்தோம், அதே இடத்துல தான் நிற்கிறோம். சின்னதாக அப்படியே சாரல் மாதிரி மழை பேஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சொல்லியிருப்போம் ஒரு ஆறு மணிக்கு கேஸ் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் அங்கே எடுத்துகிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஹெச்பி, ஆனால் அவங்கள்ட்ட வந்து இந்தியன் ஆயில் இந்தியன் தான் இருக்குதாம். இது வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த ரெகுலேட்டர் வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து சமைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது ரெடி பண்ணதெல்லாம் அப்படியே இருக்குது. இதுக்கு மேலே அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. காலையில் எடுத்து கீழே போட்டுற வேண்டியதான். இங்கே கேரளாவில் அது இல்லாமல் அவங்க சாப்பிட்றது செட் ஆகாது. அவங்க ஃபுட்டு இது. லோடு இறக்கிட்டாங்கன்னா டக்குன்னு லோடு ஏற்றிக்கிட்டு ஊர் பக்கம் போகலாம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை, பார்ப்போம். ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே ஒரு பானிபூரி ஹிந்திக்காரங்க போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டோம், இது மாதிரி வந்து சமையலுக்கு எல்லாம் ரெடி பண்ணோம், ஆனால் கேஸ் காலி ஆயிடுச்சு, ரெடி ப கொஞ்சம் நாங்கள் என்ன கேட்டோன்னா, இங்கே வர அட்லீஸ்ட் சாப்பாடு மட்டுமா வச்சுக்கலாம், ஏன்னா அரிசியும் ஊற வச்சாச்சு, வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அவங்க பரவாயில்ல ஓகே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க, இல்லை நீங்கள் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, செட் அவங்களோட கேஸ், அதான் வந்து அவங்களோட ட்ரம்மும் சரி அவங்களோட அடுப்பு ரெண்டுமே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வண்டியிலே சமையல் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
ஆனால் அவங்கள வந்து பெரிய சிலிண்டர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்புறம் சரி வேணாம், அவங்க அப்புறம் அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறத வியாபாரம் ஆகிற டைமு நம்ம எடுத்துகிட்டு வந்து ஏதாவதுன்னா அது பிஸ்னஸ் அவங்களுக்கு பாதிச்சுன்னா அது நல்லா இருக்காது இல்லை, அதனால் வேணான்ட்டு அவ சொன்னோம். ஓகே நீங்கள் பாருங்கள் வேணா, அப்படின்னா நீங்கள் முடிச்சுட்டு போகும்போது டைம் இருந்தால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். அவங்க சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சரி ஓகேப்பா ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வண்டி வந்து உள்ளே விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே விட்டு தார்ப்பாயும் கழட்டிட்டோம். பாருங்கள் ஆப்பிள் லோடு எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு ஆப்பிள் லோடு நான் இது வரைக்கும் ஏற்றினதே இல்லை. கேபின் அளவுக்கு தான் ஹைட்டே. போயிட்டு தூங்க வேண்டியதுதான்.
The next day.
Friends, நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஆகுது. நைட்டு தான் நம்ம உள்ளே விட்டு தார்பாய் அவுத்தோம். அவுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம வண்டியிலேருந்து சாம்பிள் கூட ஒரு பாக்ஸ் எடுத்து பார்க்கலாம். அப்படியே தார்பாய் அவுத்து விட்டது அப்படியே இருக்குது
என்னடா ஏ?
பாருங்க. இது சிக்ஸ் வீல், இதுவும் டெல்லியிலேருந்து ப்ளம்ஸ் மட்டுமே ஏற்றிட்டு வந்திருக்கு. இதுவுமே தார்பாய் அவுத்து விட்டுருக்காங்க. இதுலேயுமே எதுவும் இறக்கவே இல்லை. கேட்டால் நம்மளுக்கு கேட்டால் ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்படின்றாங்க. இறக்கிட்டு விட்டாங்கன்னா அந்த இதில் கூட ப்ளம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த வண்டி இது அவங்க வண்டி. கேட்டால் நாங்கள் எப்போ இறக்குவோமோ அப்போ தான் இறக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆஃபீஸ்காரன்ட்ட பேசினா இறக்குவாங்க இறக்குவாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இது அவங்க அவங்க இந்த அவங்க வண்டி ஃப்ரெண்ட்ஸ். மெக்கானிக் வேலை எல்லாமே வந்து இங்கே அவங்களே பார்த்துக்கிறாங்க. ஆள் வெளிலேருந்து வர வச்சு இங்கே உள்ளே பார்த்துக்கிறாங்க. எல்லாம் கழட்டி போட்டு இருக்குது. இவங்கள்ட்ட வண்டி ஒரு இருபது வண்டி பக்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வண்டிலேருந்து பெரிய வண்டி மொத்தமாக. என்ன ஒரு இங்கே ஒரு பெனிஃபிட் என்னென்னா, மழை கிழ வந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம தார்பாய் போடணும் அந்த இது அது பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னையோட மூணாவது நாள் நம்ம ஆலுவா வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் லோடு இறக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஆப்பிள் ஏற்றிட்டு வந்து மூணு நாள் கழிச்சு, அதான் மூணாவது நாள் லோடு இறக்குறது இதுதான் friends first time halt. Apple இத்தனை நாள் எங்கேயுமே ஆல்ட் பண்ணி நான் பார்த்ததில்ல. இப்போ நேற்று ஒரு சிக்ஸ் வீலர் வந்திருக்கு, அது எங்களுக்கு அடுத்த நாள் ஏற்றின வண்டி. இதுக்கே அவங்களும் ஒரு நாள் வீட்டில் நிறுத்தி தான் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட எப்போ இறக்குறாங்க என்னன்னு தெரியலை, பார்ப்போம் எப்போ இறக்குறாங்க. நமக்கே ஃபஸ்ட்டு எப்போ இறக்கிட்டு வாடகை எப்போ கையில் தராங்கன்னே தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து மூணாவது நாள் நம்ம வண்டி லோடு இறக்கி முடிச்சிட்டாங்க. ஆனால் வாடகைக்கு வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஈவினிங் சொல்லியிருக்காங்க. எப்போ தருவாங்கன்னு தெரியலை. ஈவினிங் சொல்கிறது நைட் கூட ஆகலாம். ஏன்னா நேற்று ஒரு வண்டி நைட்டு தான் வாங்கிட்டு போச்சு. இப்போ அடுத்து ஒரு சிக்ஸ் வீல் வந்து உள்ளே விட்டு தார்பாய் கழட்டியிருக்காங்க. இது எப்போ லோடு இறக்குவாங்க என்னன்னு தெரியல. நமக்கு வாடகை கொடுத்தா போதும், இங்கேருந்து கிளம்பிடலாம். இது வந்து ஏசி குடோன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டும் ஓப்பனில் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போம்.
உள்ளே வந்து கமலா ஆரஞ்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து கமலா ஆரஞ்சு ரீபேக் பண்ணுறாங்க. அங்கே லோடு போட்டு வந்தது இவங்க இங்கே ரீபேக் பண்ணிகிட்ருக்காங்க. டேமேஜெல்லாம் எடுத்து டேமேஜ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு ரீபேக் பண்ணுறாங்க நியூஸ் பேப்பர் போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்ககிரி டிவிஎஸ்ல தான் இருக்கோம். நம்ம கேரளா லோடு இறக்கி வாடகை வாங்கி அப்படியே அங்கேருந்து எம்டி விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒன்றும் லோடிங் பொசிஷன் அந்தளவுக்கு இல்லை. அதனால் சொல்லிவிட்டு அங்கேருந்து லோடு ஏற்றிட்டு வர்றதுக்கு எம்டியாக வந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு சொல்லி அப்புறம் எம்டியாக வந்துட்டோம். கொஞ்சம் வேலை இருக்குது. நம்மளது வந்து ஒன்று இருபது கிலோமீட்டரில் ஆடு ப்ளூ டேங்க்கில் ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணோம் அப்படி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் சங்ககிரி டிவிஎஸில் இருக்கோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு லோடோட போகிறதா இல்லை எம்டியே கோலாரில் மதனப்பள்ளி போகிறதான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். நைட்டே வந்தோம். இன்னும் வண்டி ஜாப் கார்டு போட்டு உள்ளே விட்டுருக்கு. கம்ப்ளைண்ட் வந்து பார்த்துட்டு போனாங்க. இன்னும் அதுக்கான வேலை எதுவுமே பண்ணவே இல்லை. ஆறு மணிக்கு வண்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். வண்டி வாட்டர் சர்வீஸ் போகலான்னு பார்த்தா அது இல்லாமல் இன்றைக்கி இங்கே ஷட் டவுன் வேறு ஃப்ரெண்ட்ஸ், சங்ககிரி ஃபுல்லாக. நம்ம இந்த வீடியோ இந்த கிளிப்போட முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவு உடனே உடனே வரும். நம்ம அடுத்த வீடியோ எங்கே போகிறோம் என்ன பண்ணுறன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.